Hi friends, welcome to Cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவி ரிவ்யூல பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் ஆயிருக்க மலையாள படம். படத்தோட நேம் Kishkindha Kandam. இது ஒரு சைக்காலஜிக்கல் மிஸ்ட்ரி த்ரில்லர் ட்ராமா. இந்த படத்தோட ஸ்டோரி அண்ட் ரிவ்யூ பார்க்கறதுக்கு முன்னாடி சினிமா ரசிகன் சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். அப்படியே உங்களோட சின்ன ஹெல்ப்பாக இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். இந்த படத்தோட ஸ்டார்டிங்லேயே ஒரு எலெக்ஷன் நடக்கிற டைம்ல இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அந்த ஊர்ல லைசன்ஸ்டு கன் வச்சிருக்கவங்கெல்லாம் போலீஸ் ஸ்டேஷன்ல கன்னை ரிட்டர்ன் பண்றதுக்கு லாஸ்ட் டேட்டு எல்லாரும் கொடுத்துருப்பாங்க. ஒரே ஒருத்தர் மட்டும் கொடுக்காம இருப்பாரு. அது யாருன்னா விஜயராகவன். அவர் ஒரு எக்ஸ் மிலிட்ரி ஆஃபீஸர். அவரு ஹீரோவான ஆசிஃப் அலியோட அப்பா. அவர் மட்டும்தான் கன்னை ரிட்டர்ன் பண்ணாம இருப்பாரு. ஸோ போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து ஆசிஃப் அலிக்கு கால் பண்றாங்க. கால் பண்ணி இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க. அந்த பக்கம் ஃபோன் அட்டன் பண்ற ஆசிஃப் அலி அவரோட செகண்ட் மேரேஜுக்காக ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் இருப்பார். ஆசிஃப் அலி ஒரு ஃபாரஸ்ட் ஆஃபீஸர். அவர் அபர்ணா பாலமுரளியை ரெண்டாவது மேரேஜ் பண்ணிக்கிறாரு. ஃபர்ஸ்ட் மேரேஜ் ஒய்ஃபு கேன்சர்ல இறந்துடுறாங்க. இவங்களுக்கு ஒரு பையனும் இருந்திருப்பான். அந்த பையன் காணா போயிடுறான். கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் தான் இந்த செகண்ட் மேரேஜை பண்ணிக்கிறாரு. இப்பயுமே அந்த பையனை ஆசிஃப் அலி தேடிட்டு தான் இருக்காரு. ஸோ இந்த கால் அட்டன் பண்ற ஆசிஃப் அலி தான் போய் வீட்டுக்கு போயிட்டு அப்பா கிட்ட பேசி கன் எங்க இருக்குன்னு பார்த்து சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை கட் பண்றாரு. மேரேஜ் முடிச்சுட்டு வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்தா அவங்க அப்பா கன்னை ஆளுங்களை விட்டு தேடிட்டு இருக்காரு. ஏன்னா அது ஒரு காடு மாதிரி இருக்க பகுதி. ஸோ வீட்டுக்குள்ள வந்து குரங்குங்க வீட்டில் இருக்க பொருளெல்லாம் எடுத்துட்டு போய் அங்கங்க மரத்துல வச்சதுங்க. இந்த மாதிரி தான் ஒரு என்விரான்மெண்ட்ல அவரோட ஆசிஃப் அலி அவரோட வீடு இருக்கும். ஸோ அவங்க அப்பா விஜயராகவன் ஆளுங்களெல்லாம் விட்டு குரங்கு ஏதோ மரத்துல போய் அந்த கன்னை வச்சிருக்கா அப்படிங்கிற மாதிரி பார்க்க சொல்லி நிறைய ஆளுங்களை வச்சு தேடிட்டு இருக்காரு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி செக் பண்ணி பார்த்தாலும் கன்னு கிடைக்கல. இதை போலீஸ் ஸ்டேஷன்ல இன்ஃபர்மேஷனாகவும் கொடுத்துட்றாங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு கம்ப்ளைண்ட்டாகவும் ஃபைல் பண்ணிடுறாங்க. மேரேஜ் பண்ணிட்டு வந்த அபர்ணா பாலமுரளி கொஞ்சம் கொஞ்சமா ஃபேமிலியோட மிங்கிள் ஆக ஆரம்பிக்கிறாங்க. ஆனா விஜயராகவன் அவர் மட்டும் தனியா இருக்காரு. யார்கிட்டையும் பேசுறது இல்லை. அவங்க பையன்கிட்டயே எந்த விஷயத்த சொன்னாலும் ஒரு ஆர்டரோட, ஒரு மிலிட்ரியில எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி ஸ்ட்ரிக்டாக தான் எல்லாம் பேசி அவருக்கு தேவையான விஷயங்களை கூட ஆசிஃப் அலிகிட்ட அப்படிதான் கேட்கிறாரு. ஆசிஃப் அலியும் ஒரு மாதிரி பயந்த சுபாவத்தோட அப்பா எது கேட்டாலும் உடனே பண்ணிடுறாரு. அபர்ணா பாலமுரளிக்கு ஃபர்ஸ்ட் மேரேஜ் பத்தி டீட்டெயில் ஆல்ரெடி தெரியும். அவரோட பையனை பற்றிய டீட்டெயிலும் தெரியும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஃபேமிலியோட மிங்கிள் ஆரம்பிச்சதுனால அந்த அவரோட பையனுக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிற தேடலை அபர்ணா முரளி ஆரம்பிக்கிறாங்க. கூடவே விஜயராகவன் கேரக்டர் மேலே சில அப்நார்மலான சில விஷயங்களை அவர் பண்ணிட்டு இருக்கிறதையும் அபர்ணா பாலமுரளி தெரிஞ்சுக்கிறாங்க. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் என்னென்னா, அபர்ணா பாலமுரளி என்னென்ன கண்டுபிடிக்கிறாங்க, அந்த காணா போன பையனுக்கு என்னாச்சு, விஜயராகவன் ஏன் ஒரு மாதிரி மிஸ்டீரியஸாகவே இருக்காரு, இந்த மாதிரி பல கேள்விகளுக்கு ஆன்சர் சொல்ற படம் தான் கிஷ்கிந்தா காண்டம். இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸாக கலந்து ஷார்ட்டாகவே பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட்டு இந்த படத்தில் நடித்தவங்களோட பர்ஃபார்மன்ஸ் பற்றி சொல்லணும்னா எல்லாரோட பர்ஃபார்மன்ஸும் சூப்பராக இருந்துச்சு. ஆசிஃப் அலி, அபர்ணா பாலமுரளி இவங்க ரெண்டு பேரும் அவங்களுக்கு கொடுத்த கேரக்டரை டீசெண்டாக பண்ணியிருந்தாங்க. இந்த படத்தோட மெயின் ஸ்ட்ராங்கான கேரக்டர் யாருன்னா விஜயராகவன் அவர் தான். அந்த கேரக்டரை அவர் அழகாக புரிஞ்சுக்கிட்டு செம சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு. அவரோட பர்ஃபார்மன்ஸ் தான் இந்த படத்தோட பேக் போன் மாதிரி. ஸோ அதை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு செமையாக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. இவங்க மூணு பேர் மட்டும் இல்லாமல் படத்தில் சின்ன சின்ன ரோலில் வர ஆக்டர்ஸும் சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அடுத்து இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் பற்றி சொல்லணும்னா படத்தோட ஒளிப்பதிவை பாகுல் ரமேஷ் பண்ணியிருக்காரு. அவரு கூடவே இந்த படத்துக்கு ரைட்டராகவும் இருந்திருக்காரு. ஒளிப்பதிவுக்கும் இந்த படத்துல பெருசா ஸ்கோப் இருந்துச்சு. இந்த படத்தோட அந்த வீடு இருக்கிற என்விரான்மெண்ட்டு ஒரு மலை சார்ந்த பகுதியில காடுகள் இருக்கிற மாதிரி என்விரான்மெண்ட்ல இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதை அழகாவே சீன்ஸா கேப்சர் பண்ணி படத்துல பாகுல் ரமேஷ் வச்சிருக்காரு. அது படமா பாக்குறப்ப சூப்பராகவே இருந்துச்சு. நெக்ஸ்ட் இந்த படத்துக்கு மியூசிக் மஜீத் முஜித் பண்ணியிருக்காரு. அவரு ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல அந்த மிஸ்ட்ரி மூமெண்ட்ஸாக போறப்ப அதுக்கேற்ற பேக்ரவுண்ட் மியூசிக்கும், செகண்ட் ஹாஃப்ல படத்தோட ரிவீல்ஸ் ஒன்று ஒன்றா வர ஆரம்பிக்கிறப்ப அதுக்கேற்ற பேக்ரவுண்ட் மியூசிக்கும் கொடுத்து படத்தோட பரபரப்புக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் இந்த படத்துக்கு எடிட்டிங் சூரஜ் கேஎஸ் பண்ணியிருக்காரு. படத்தை டூ ஹவர்ஸ்ல அழகா ஷார்ட்டா எடிட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் செகண்ட் ஹாஃப்ல இவங்க ரிவீல்ஸ் எல்லாம் கன்ஃபியூஸ்லாம் ஆகாத மாதிரி ஈஸியாக அழகா லீனியராக ரிவீல் பண்ணியிருக்காங்க. அதை எடிட்டிங் பேட்டர்னில் சூப்பராக கொண்டு வந்திருக்காங்க. அடுத்த இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே பற்றி சொல்லணும்னா ஃபர்ஸ்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளே கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி தான் இருக்கும். ஏன் ரொம்பவே ஸ்லோவாக போகிற மாதிரி தான் இருக்கும். அங்கங்கே சில மிஸ்ட்ரி எலமெண்ட்ஸோட தான் ஃபர்ஸ்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளே பண்ணியிருப்பாங்க. இருந்தாலும் சில இடங்கள்ல என்னடா படம் ரொம்ப ஸ்லோவாக போகிற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக உருவாக்கும். அடுத்ததாக இந்த படத்தோட செகண்ட் ஹாஃப் ஸ்க்ரீன் பிளே பற்றி சொல்லணும்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஸ்க்ரீன் பிளே ஸ்லோவாக மிஸ்ட்ரியோட சில விஷயங்களை ஹைட் பண்ணி கொண்டு வந்ததோட ரிவீல்ஸ் எல்லாம் செகண்ட் ஹாஃப்ல தான் கொஞ்சம் கொஞ்சமாக ரிவீல் பண்ண ஆரம்பிப்பாங்க. கிட்டத்தட்ட கிளைமேக்ஸ் தேர்ட்டி மினிட்ஸ்லாம் ரொம்பவே பரபரப்பாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் இந்த கிளைமேக்ஸ் தேர்ட்டி மினிட்ஸில் படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃபோட டோட்டலாக ஹைட் பண்ண விஷயங்கள்லாம் டோட்டலாக ரிவீல் ஆயிரும். ஸோ இந்த படத்தோட செகண்ட் ஹாஃப் ஸ்க்ரீன் பிளே அதுவும் லாஸ்ட் தேர்ட்டி மினிட்ஸ்லாம் எனக்கு ரொம்பவே பரபரப்பாக இருந்த மாதிரி இருந்துச்சு. நெக்ஸ்ட் இந்த படத்தில் எதுவும் பெருசாக நெகட்டிவ்ஸ் இருக்க மாதிரி தெரில.
ஓவராலாக சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் எல்லாருக்குமான படம் இல்லை. நான் ஆல்ரெடி எக்ஸ்பிளைன் பண்ண மாரி இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்ப ஸ்லோவாக போகிற மாதிரி தான் இருக்கும். செகண்ட் ஹாஃபும் கொஞ்சம் ஸ்லோவாக தான் போகும். ஒன் பை ஒன்னாக ரிவீல் பண்ண ஆரம்பிப்பாங்க. கிளைமேக்ஸ் தேர்ட்டி மினிட்ஸ் தான் எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் பரபரப்பாக இருந்த மாதிரி இருந்துச்சு. இந்த ஸ்க்ரீன் பிளே பேட்டர்னில் ரிலீஸ் ஆகிற படங்கள்லாம் உங்களுக்கு பிடிக்கும், சைக்காலஜிக்கல் மிஸ்ட்ரி ட்ராமா படங்கள்லாம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் இந்த படத்தை ட்ரை பண்ணலாம். இந்த படத்தில் எந்த செக்ஷுவல் கண்டனும் கிடையாது, வயலன்ஸான சீன்ஸும் இல்லை. ஸோ இதை மனசில் வச்சுட்டு பார்க்கணும்னு நினைக்கிறாங்க போய் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.